அருளின் நெறியிலே நாட்டம் கர்மயோகத்தில்.
இந்த விவேகானந்தருடைய பிறந்த தினம் தேசிய இளைஞர் தினம். அந்த முக்கியத்துவத்தை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அமைப்போட தலைவராக அப்பொழுது இருந்தவர் திரு ஜி விஸ்வநாதன் ஐயா அவர்கள். தமிழகம் முழுக்கும் பல்வேறு நிகழ்வுகள் நடந்தது. வேலூரை பொறுத்தவரைக்கும் வேலூரிலே ஒரு பெரிய எழுச்சியை உண்டாக்கும் விதமாக மாவட்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டு அதன் தலைவராக விஇடியினுடைய வைஸ் பிரசிடென்ட் துணைத் தலைவர் திரு ஜி வி செல்வம் அவர்கள் இருந்து வழிநடத்துகிறார்கள்.
மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். பாரத தாய் இளைய மகன், பண்பாட்டில் மூத்த மகன், வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ. மனம் வைத்தால் மலைகளும் உன் கைகளுக்குள் தூளாகும். கனப்பொழுதில் நதிகளுமே திசை மாறி பாய்ந்து வரும். மனம் வைத்தால் மண்ணிதனில் அமிர்தமும் திரண்டு வரும். வானமிங்கு பூமியுடன் விளையாட்டாய் ஒன்றிணையும். அழிவற்றவன் நீ, அழிவற்றவன் நீ, உந்தன் உயிரினிலே நின்றுளவும் பரம்பொருளின் மகத்துவத்தை உணர்ந்திடுவாயே. மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். கண்களிலே கனலிருக்கும், அசைவினிலே புயலிருக்கும். பொங்கி வரும் சினம் கண்டு காலனிங்கு ஓடிவிடும். மண்ணும் செந்நிறமாகும், மாமலையும் தாழ்ந்துவிடும்.
விவேகானந்தர் அவர்களின் 162வது ஜெயந்தி விழாவில் இங்கே இருக்கிற விவேகானந்தா பேரவையின் சார்பாக என்னை அழைத்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். சுயம் சேவகர்களுக்கும் வந்திருக்கிற என் தொப்புள் குடி உறவுகளான இந்து சகோதர சகோதரிகள் அனைவரும் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக.
சுவாமி விவேகானந்தர் அவர்களை பற்றி இன்றைக்கு பெரும்பாலும் இளைஞர்களுக்கு மத்தியில் கொண்டு செல்வதற்கு காரணம், பொதுவாகவே ஒரு துறவி என்றால் துறவரத்தை பேணக்கூடியவர்கள் சாதுக்களாக இருப்பார்கள், அகிம்சையோடு இருப்பார்கள், நிறைய பேச மாட்டார்கள், மக்களோடு தொடர்பு இருக்க மாட்டார்கள், தனிமைப்படுத்திக் கொள்வார்கள் என்பது போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்திருக்கும் பொழுது இவை அத்தனையும் உடைத்துவிட்டு துறவியாக இருப்பவர் துணிவோடு இருப்பார் என்பதையும், இந்த தேசத்தின் மீது அக்கறையும் இந்த தேசத்தை புரட்டி போடக்கூடிய ஒரு மாற்று சிந்தனையை கொண்டு வருவார் என்பதையும், யாரெல்லாம் சோம்பி கிடக்கிறார்களோ அவர்களை தட்டி எழுப்பக்கூடிய சங்கநாதத்தை தன்னுடைய உணர்வால் பேச்சால் கொண்டு வர முடியும் என்பதை 1863 பிறந்த நரேந்திரன் என்கிற ஒரு இளைஞன் பின்பு சுவாமி விவேகானந்தராக மாறி அமெரிக்காவின் சிகாகோவுடைய அந்த மாநகரத்தில் சர்வமத மாநாட்டில் தன்னுடைய உரையின் மூலம் உலகின் அனைத்து மக்களையும் பாரதத்தின் பண்பாட்டின் பக்கமும் கலாச்சாரத்தின் பக்கமும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு மாமனிதர். அவரை ஒரு இந்து மத நம்பிக்கையாளர் என்று சுருக்கிவிட முடியாது. ஏனென்றால் சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய அந்த பார்வை என்பது அனைத்து மதங்களையும் அரவணைக்கக்கூடிய நம்முடைய பாரதத்தின் பண்பாடாக விளங்குகிற வசுதைவ குடும்பத்தை தாங்கி நின்றார். அதனாலதான் சிக்காகோவுடைய மாநாட்டில் கேட்டார்கள், சுவாமி விவேகானந்தரை பார்த்து கிறிஸ்துவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், பயத்திலே ஆரம்பிக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கை அன்பிலே போய் முடிகிறது, அதற்கு பெயர் கிறிஸ்துவம் என்று சொன்னார். நீங்கள் இஸ்லாமிய மதத்தை பற்றி, அன்றைய காலத்தில் அது முகம்மதியர் மதம் என்று அழைக்கப்பட்டது, நீங்கள் அதை எப்படி கருதுகிறீர்கள் என்று கேட்டார். அந்த மக்களிடத்தில் அவர் சொன்னார், அந்த மதத்தில் எனக்கு மிகவும் பிடித்தது சகோதரத்துவம். அங்கு சுல்தானாக இருந்தாலும் சரி, சாதாரண அடிமையாக இருந்தாலும் சரி, அவருடைய வழிபாட்டு முறையிலே இணைந்த அந்த சகோதரத்துவத்தை பேணுகிறார்கள், அது எனக்கு மிகவும் பிடித்தது என்று சொன்னார். இது எதற்காக சொல்லுகிறேன் என்றால், பொதுவாகவே இந்து மதத்தினர் அல்லாதவர் எந்த மதத்தினராக இருந்தாலும் என் மதம் பெரிது, என் மதம் சிறந்தது என்று சொல்லும் பொழுது ஹிந்து நம்பிக்கையை மேற்கொண்டிருக்கிற இந்த பாரதத்தின் அடையாளமாக இருக்கிற சுவாமி விவேகானந்தர் பிற மதங்களுடைய நல்ல கருத்துக்களையும் முன்வைத்து மக்களிடத்தில் ஒரு அன்பை பெற்றிருக்கிறார் என்றால் அவர் ஒட்டுமொத்த பாரதத்தின் சொத்து என்பதை நாம் மறந்துவிட முடியாது.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number 98, new number 98/A, Bank Men's Colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு 7010680759.